Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. யோக்கிய மரம் சொம்பு எடுத்து உள்ளவை, இது ஒரு படத்தோட தலைப்பு. ஆனா பாருங்க, அந்த படத்தோட தலைப்பு யோக்கியன்னு சொல்லி ஒருமையில் இருக்கு. இங்க ஏகப்பட்ட யோக்கியன் இருக்காங்களே, சோ யோக்கியன் கிடையாது, யோக்கியர்கள் ஒட்டுமொத்தமா வராங்க, பல சொம்புகளை எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. அப்படி யார் அவ்வளவு யோக்கியர்கள் கூட்டம் ஒட்டுமொத்தமா படையெடுத்து வர்றது? ஒரு சில யோக்கியர்கள் உள்ள வராங்க, ஒரு சில யோக்கியர்கள், அது முக்கியமாக பாருங்க, நம்பர் 1 யோக்கியர் வெளியே போறாரு. இந்த நம்பர் 1 யோக்கியர் வெளியே போவதை குறித்து நேற்றைய தினம் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. எக்ஸ் பிஸ்கெட் ஜேபி கட்சி மாநில தலைவர் தற்குறிமலை வெளியே சென்றதை குறித்தும், நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக உள்ளே வந்ததை குறித்தும், என்டிஏவோடு அஇஅதிமுக இணைந்ததை குறித்தும் நேற்றைய தினம் சும்மா லைட்டா பேசணும். இன்றைக்கு பாருங்க, வெயிட்டா பேச போறோம். ஏன் அப்படி? வெயிட்டான கைகள் மொத்தமா சேரும்போது லைட்டா பேசக்கூடாது, வெயிட்டா பேசி தான் ஆகணும். இந்த வெயிட்டா பேசுவதற்கு முன்பாக சில பல பஞ்சாயத்துகள்லாம் போயிருந்தது. தற்குறிமலை சொல்லிட்டாரு தைரியமா, எப்படியும் பாருங்க, நம்ம விட்டா வேற யாரும் கிடையாது தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சியை வளர்த்து எடுப்பதற்கு. நம்ம வந்ததற்கு அப்புறம் தான் நம்ம கட்சியை பத்தி அதிக பரவலாக பேசப்பட்டது. அதனால பாருங்க, என்னெல்லாம் யாரும் மாநில தலைவர் பதவியில் தூக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில், அண்ணா நான் போட்டியில் இல்லைன்னா யார் போட்டி போடுறாங்களோ போட்டி போடட்டும், நான் போட்டியின்றி தலைவராக மீண்டும் நானே தேர்ந்தெடுக்கப்படுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ரொம்ப பில்டப்போட இருந்தார், கெத்தா இருந்தார், தௌலத்தா இருந்தார், எல்லாம் நான் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் மீண்டும் நான் தான் வலம் வர போகிறேன் பாருங்க மாநில தலைவராகன்ட்டு. ஆனா கடைசி நேரத்தில் பாருங்க, நயினார் நாகேந்திரன் உள்ள கொண்டு வந்தாங்க. ஏன்னா பழைய தலைவர் உள்ள போய் புதிய தலைவர் யாராவது உள்ள வந்தாதான் பாருங்க நாங்க என்டிஏக்குள்ள வருவோம்னு அதிமுக வைத்த டிமாண்டை தொடர்ந்து அதிரடியாக நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் பண்ண சொல்றாங்க. என்னப்பா இது, ஒட்டு மொத்தமா நம்ம பதவிக்கு வேட்டு வச்சிருவாங்க பொழுதுக, ஏதோ போற போக்குல ஃப்ளோல சொன்னோம், ஆனா மொத்தமா நம்ம சோழியை முடிச்சு வச்சிருவாங்க பொழுதுக அப்படின்னு தற்கொலை மேல கடைசி நேரம் மட்டும் தெருமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. தெருமூர்த்தி நான் சொன்னோம், குருமூர்த்தி. தன்னை ஒரு அரசியல் சாணக்கியனாக தன்னை தானே நினைத்து கொண்டு ஊருக்குள்ள தெரிஞ்சு நிற்கிற அந்த குருமூர்த்தி. அந்த குருமூர்த்தி வரைக்கும் பாருங்க பஞ்சாயத்து பண்ணி பார்த்தாரு. என்னங்க என்னங்க சொல்லுங்க சொல்லுங்க, நான் தான் எப்படியாவது மாநில தலைவராக நீடித்திருக்க வேண்டும் சொல்லுங்க, ரொம்ப தூரம் இழுத்துன்னு வந்துட்டேன் நான், ரொம்ப தூரம் இழுத்துன்னு வந்துட்டேன், இன்னும் 8 மாசம் தான் கிட்டா நெருங்கிச்சு தேர்தல். இந்த சமயத்துல திடீர்னு ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி என்னை தூக்கி வெளியே போட்டு வேற யாரா புதிய தலைவராக நீங்க நியமிக்கிற பட்சத்துல ஒட்டு மொத்தமா பாருங்க, சீட்டு கட்டுல நேரம் அடுக்கி வைப்பாங்க பாத்தீங்களா? அப்படி அடுக்கி வைக்கப்பட்ட சீட்டு கட்டை டக்குன்னு ஒண்ணு நடுவுல இருந்து எடுத்தா எப்படி சரிஞ்சு விழும், அந்த மாதிரி சரிஞ்சு விழுந்துரும். மாத்தாதீங்க மாத்தாதீங்க, என்னை மாத்த வேண்டாம்னு சொல்லுங்கன்ட்டு கடைசி நிமிஷம் மட்டும் பாருங்க குருமூர்த்தி வீட்டை பஞ்சாயத்துல வச்சு பார்த்தாங்க. ஆனா பாருங்க, கடைசி நொடி வரைக்கும் தற்கொலை மலையால் எடுக்கப்பட்ட ஸ்டெப்ஸ் எதுவுமே செல்ஃப் எடுக்காம எல்லாம் ஊத்தி மூடிக்கிச்சு. ஒரு பக்கம் இபிஎஸ் ப்ரெஷர், என்னங்க ஈவினிங் பிரஸ் மீட்டுக்கு நான் வரணுமா வேணாமா? அவன் வந்துதான் ஆகணும், வாங்க வாங்க, ஐயே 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 நான் ஐயே வரணும்னு சொன்னா தற்கொலை மலை இருக்கக்கூடாது, அவர் தான் இருப்பான்னு சொல்றாங்களே. இல்லைங்க, நயினார் நாகேந்திர விருப்பம் மனு தான் தாக்கல் பண்ணிக்காருங்க, நாளைக்கு அறிவிக்கிறோம், அப்போ நாளைக்கே பிரஸ் மீட் வச்சுக்கலாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு இவரு முரண்டு பிடிக்க வேற வழியில் அவன் பாருங்க, அமித்ஷா அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு பதிவு ஒன்று போடுறாரு.
புதிய மாநில தலைவராக இன்னாரை நியமிக்கிறோம், தற்குறிமலைக்கு புதிய பொறுப்பை நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ட்விட்டர்ல பதிவு செய்ததை அடுத்து தான் பாருங்க இபிஎஸ் உள்ள வராரு. அப்ப யோசிச்சு பார்க்கணும், எங்க ஆளுமை ஐயா அவர்கள் ரோஷக்காரரு, அவர் சொன்னதை நிறைவேற்றிருக்காரு. தற்குறிமலை மாநில தலைவராக இருந்தால் நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு நாங்க டிமாண்ட் பண்ணோம். எங்க பேச்சை கேட்டு தற்குறிமலை தூக்கி வெளியே போட்டுட்டு ஒரு புது தலைவரை கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, நான் மானத்தின் வீரன், ரோஷத்தில் சூரன், சொல்லி அழித்த கில்லி எங்க தலைவர் ஜெயிச்சிட்டாரு பாருங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணின்னு பிரஸ் மீட்ல வந்து உட்கார்ந்துடுறாரு, கூட்டணி அறிவிச்சிடுறாரு.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
அப்ப இந்த இடத்துல இபிஎஸ் அவர்கள் என்ன டிக்ளேர் பண்றாருங்க, நாங்க என்டிஏ விட்டு வெளியே வந்ததற்கும் சரி, மீண்டும் என்டிஏக்குள்ள போகாமல் இருப்பதற்கும் சரி, மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பது ஒரே ஒரு தடைக்கல் தற்குறிமலை மட்டும்தான் சொல்றாரு இல்லைங்களா? அப்படிங்களா? கொஞ்சம் அக்கடை பாருங்க சார்.
2026 பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியோடு இப்போதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற
ஆளுமை இபிஎஸ் டு கட்ட பஞ்சாயத்து லீடர் ஜெயக்குமார் அவர்கள் இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் மாத்தி மாத்தி சொன்னது எல்லாமே தற்குறிமலைக்காக தான் இல்லைங்களா? தற்குறிமலைக்காக மட்டும்தான் இல்லைங்களா?
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ.
ஏன்பா கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டீங்க? சேச்சா, அது கட்சி மதவாத கட்சிங்க, மதவாதத்தோடு நாங்க ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு. மதவாதம் மதவாதம்.
ஆனா இன்றைக்கு பிஜேபியுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க அம்மா வழியில் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறார்.
சாவறது சாவறது தப்பா செய்யாதீங்க யாரும். செத்தாலும் பாருங்க, ஏதோ சொன்னாங்களே,
நாங்க இனிமேல் செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை மக்கள் எதிராக இருக்கிற யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
செத்தாலும் அதுவும் எப்படி சிறுபான்மையினருக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க பின்னாடி போக மாட்டோம்னு சொன்னதுக்கு காரணமோ தற்குறி மலை தானா இல்லைன்னு சொல்றாரு பாருங்க கட்ட பஞ்சாயத்து தலைவரான ஜெயக்குமார் அவர்கள். யாரால தோத்தோம்? யாரால தோத்தோம்? பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்ட காரணத்தினால் தான் தோத்தோம். இல்லைன்னா நான் எப்போ ஜெயிச்சு பதவியில் உட்கார்ந்துருக்க வேண்டியவர்.
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
இதுக்கெல்லாம் கூட காரணம் யாருங்க? தற்குறி மலை மட்டும் தானா? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க கட்சியோட ஆளுமை அவர்கள் 3 முறை ஆட்சி சத்தியம் பண்ணி சொன்னாரே.
உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
சரி, இப்ப இந்த இடத்துல இன்றைக்கு கூட்டணி என்டிஏவோடு இணைந்து கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு என்ன சூழ்நிலை கழுத்தை நெரிச்சுதுங்க? ஏன்னா அன்றைக்கு சூழ்நிலை காரணமாக வேற வழியே இல்லாமல் கூட்டணி வைத்தோம், ஆனால் கொள்கை என்று வரும்போது ஒட்டுமொத்தமா நாங்க யாருன்னு காட்டிடுவோம்னு சொல்லி 2024 ஜனவரி 7ஆம் தேதி அன்று இதே ஆளுமை ஐயா அவர்கள் தான் சொன்னாரு.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அதை மட்டுமா சொன்னாரு, தமிழ்நாட்டில் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏவோடு இணைந்த கூட்டணியில் ஆட்சியில் இருந்த அந்த சமயத்துல யாரு சொன்னதுங்க நிர்பந்தத்தின் பேரில் நாங்க கையெழுத்து போடுறோம்னு சொல்லு? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த சிஏஏ மூலம் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் கிடையாது அப்படின்னு ஆட்சியில் இருக்கும்போது சொன்னார். இதை எதிர்கட்சி என்கின்ற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு கூட்டணி விட்டு விலகி வந்ததை அடுத்து இந்த சிஏஏ மூலம் சிறுபான்மையினருக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் சொல்லி பொங்கி எழுந்தாரே. இப்ப எப்படிங்க இவங்க செஞ்ச அநியாய அக்கிரமம் யார் யாருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் எல்லாத்தையும் நேரம் ஆகிட்டாங்களா? நேர்மை ஆயிடுச்சா? ஓவர் நைட்ல ஃப்ரெஷ் ஆயிட்டாங்களா? ஏன்னா முதல்வர் அவர்கள் எப்ப பார்த்தாலும் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்லி போய் பேசினுக்காருங்க. ஏங்க பிரஸ்ல இது குறித்து என்கிட்ட கேள்வி யாரும் கேட்காதீங்க. என்னங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணியா கூட்டணியா கேட்டுனீங்க? எப்பா அவரோட அசிஸ்டன்ட் கூப்பிடுறாரு, இபிஎஸோட அசிஸ்டன்ட் கூப்பிட்டு, யோப்பா இவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, வடிவேல் காமெடி மாதிரி திரும்ப திரும்ப கேட்கறாங்க, திரும்ப திரும்ப கேட்கறாங்க. அந்த வீடியோ போட்டு காட்டுங்க. இபிஎஸ் அவர்கள் பேசின வீடியோ தான், அதையே பிரஸ்ல ஃப்ரெஷ்ஷா போட்டு காட்டுங்கன்னாரு.
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் 23/10/2023 உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதில் எடுத்து பாருங்க. ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்க சொன்னா தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்க முன்னாடி தான் சொல்லியிருக்கிறேன். 2026 மட்டுமல்ல, 2026 அதிமுக தலைமையில சிறப்பான கூட்டணி 2026. புரியுதுங்களா?
இவர் லைவா சத்தியப்பிரமாணம் அடிச்சு சொன்னது போதாதுன்னு சொல்லி இவர் பேசின வீடியோவே பிரஸ்ல போட்டு காட்டினாரு. மார்க் my word, பாத்துக்கோங்க, கூட்டணி இல்லை இல்லை இல்லை. இன்றைக்கு
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன்.
பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை.
அது வேற வாயி, இது நார வாயி.
தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. எதுங்க, பழனிசாமி என்கின்ற இவருடைய பெயரை மாற்றி பொய்ச்சாமின்னு வைத்துக் கொள்ளுங்கள் என்று. ஏங்க அதுக்கு காரணம், சில தினங்களுக்கு முன்பாக கொடுங்க, ரொம்ப தூரம் கிடையாது, சில தினங்களுக்கு முன்பாக கூட பாருங்க, டெல்லியில போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்தீங்களே, எதுக்குங்க கூட்டணி குறித்து ஏதாவது பேசுனீங்களான்னு கேட்டதுக்கு, என்னங்க எப்ப பார்த்தாலும் கூட்டணின்றீங்க, நான் தமிழ்நாட்டின் நலனுக்காக போனேன்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்தாரு. அதாவது பாருங்க, டீலிமிட்டேஷனை தொட்டு இந்த இடி டாஸ்மாக் ரெய்டு வரைக்கும் அவர்கிட்ட நாங்க உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணோம்னு அது தமிழ்நாட்டின் நலனுக்காக. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கூட்டணிக்காக அங்க போயிட்டு கட்சி அடமானம் வைத்து விட்டு அந்த அடமானம் வைத்த ரிசிப்டை கொண்டு வந்து பிரஸ் மீட்ல காட்டுறதுக்கு தான் போனேன்ட்டு அவரே ஒத்துக்கிறாரு.
உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது.
கேளுங்க, ஏங்க நாங்க ஒன்றும் கட்சி அடமானம்லாம் வைக்கல, ரிசிப்ட் எல்லாம் காட்டலங்க. தற்கொலை மலை தூக்கி வெளியே போட்டா நாங்க என்டிஏக்குள்ள வந்துடணும்னு டிமாண்ட் வச்சோம். அந்த டிமாண்ட் அவங்க ஏத்துக்கினாங்க. அப்போ எங்களுக்கு வாய்ஸ் அங்க இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதான் நாங்க கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்போ மதவாதம் அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் தான் நாங்கள் தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கெல்லாம் கூட காரணம் தற்கொலை மலை தான் கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. ஒரு ஓரமா உட்காந்து கேட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த பிரஸ் மீட் கொடுப்பதற்கு முன்பாக, அந்த கூட்டணி அறிவிப்பதற்கு முன்பாக சில பல பஞ்சாயத்துகள்லாம் ஓடி இருந்தது. ஏன்பா தற்கொலை மலை தான் இந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கான்னு சொல்றாரு, ஸ்பீடா போயினுக்கிற இந்த கட்சியை ஏன்பா பிரேக் பண்ணணும்? ஓஞ்சி போட்டப்பா ஒரு 8 மாசம் அவரே இருந்துட்டு போட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து தான் குருமூர்த்தி வீட்டுல ஓடி நிக்குது. என்னங்க அட்ஜஸ்ட் பண்ண சொல்றீங்க? அவர் பேசுற பேச்சு கொஞ்சமா நஞ்சமா, என்னங்க இது? என்ன ஒரு தற்கூரின்ற ஒரு உண்மை, சாரி தற்கூரின்னு சொல்லியிருக்காருங்க அவரு.
எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிரித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு, எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு, எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அந்த உண்மையை மட்டும், சாரி அந்த விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்லைங்களே. ஒட்டுமொத்தமாகவே அதிமுக கட்சி கான்ட்ராக்ட் கட்சி. 2024 தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக ஒரு கட்சியே இல்லாம போயிடும்னு சொன்னாருங்க.
ஆனா அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இந்த பக்கம். தொண்டர்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா அவர்கள், காலஞ்சென்ற அம்மா அவர்கள், மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் மட்டும் பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்கப் போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது.
இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படிங்க? 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்க கட்சி அதிமுகவுக்கு 4வது இடம் கூட கிடைக்காதுன்னாருங்க.
இது அகந்தை, இது அகந்தை. 2020 26ல புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அழைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம்.
இவ்வளவு கேவலமா பேசினவர் கூட நாங்க எப்படிங்க டிராவல் பண்ண முடியும்? ஒன்னா உட்காந்து ஒரே தட்டுல சாப்பிட்டுட்டு தேர்தலாம் சந்திக்க முடியும்? பிரச்சார மேடையில நாங்க எப்படிங்க பேச முடியும்? வேன்லாம் எப்படிங்க போயிட்டு டிராவல் பண்ண முடியும்? முடியவே முடியாது. தற்குறிமலை இருந்தால் நாங்க வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்க அவரை தூக்கி வெளியே போட்டீங்கன்னா ஓரளவுக்கு தொண்டர்களை சமாதானம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் கொடுத்த குரலுக்கு சும்மா நடு நடுங்கி போயிட்டு தற்கொலை மலை தூக்கி வெளியே போட்டாங்கன்ட்டு நாங்க போய் சொல்லுவோம் எங்க கட்சி தொண்டர்கள் கிட்ட. அதுக்காகவாது அவர் தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் உள்ள வந்துட்டாரு. வா, தற்குறிமலை அதே போல பேசினாரு, எடப்பாடியை வந்து பாத்தீங்கன்னா தற்குறி அப்படி இப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை விட ரொம்ப மோசமா கேவலமா இப்ப இருக்கிற கரண்ட் தலைவர் இவரோடு நாங்க சேர்ந்து டிராவல் பண்ண போறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா நயினார் நாகேந்திரன் அவர்கள், இதை விட மோசமா பேசினாரு.
உறுதியா ஏன் சொல்றேன்னா, அதிமுக நீ கூட்டணியில் இருக்கு, அதுல இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட முதுகெலும்போட பேசக்கூடிய அதிமுகவை நான் பார்க்க முடியவில்லை.
என்னையா இது? யார் அது? யார் பேசியிருக்கிறது இதை போல? இப்ப கரண்ட் தலைவரா பதவி ஏற்றிருக்காரு இல்லைங்களா நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் தான் பேசுறது.
சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட, சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட.
No, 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 no. I can't digest this. This is all only creating from through AI technology video. Nainar Nagendra உலக உத்தமர்.
இல்லை, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையே.
என்ன அதை போல பேசியே இருக்க மாட்டாரு. இது முழுக்க முழுக்க தற்குறிமலை ஓட்டு மேல இருந்து வீடியோ எடுத்து ஏஐ மூலமா பதிவு பண்ணுது. ஐயோ, தற்குறிமலை எடுத்த வீடியோட பட்டியலில் சேர்ந்த வீடியோ எல்லாம் கிடையாதுங்க, அது தனி பட்டியல். இது அவர் பேசின ஒரிஜினல் வீடியோ தான். இல்ல இல்ல இல்ல, ஏற்கனவே தற்குறிமலைக்கும் நயினா நாகேந்திரனுக்கும் சில பல ஊழல்கள் போயிருந்தது. அவரே சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் நினைச்சாலாம் ஒண்ணும் முடியாதுன்ட்டு.
அதிமுக கூட்டணி தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி கிட்ட அவர்கிட்ட பேசினாலே போதும், நாங்க ரைடு விட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அன்னைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க.
பாத்தீங்களா, இப்பேற்பட்ட பொறாமை குணம் கொண்ட தற்குறிமலை தான் யாரையோ வச்சு பேசி அதை ஏஐ மூலமா நயினார் நாகேந்திரன் உத்தமர் முகத்தை ஒட்டி வச்சிருக்காரு. நயினார் நாகேந்திரன் என்ன பத்திலாம் அப்படி பேசிக்க மாட்டாருங்க.
சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட.
எத்தனை முறை கற்பூரத்தை லட்சி சத்தியம் பண்ணா கூட ஒத்துக்க மாட்டார் போதுங்களே. ஏன் அவ்வளவு கூட்டணி கொலை வெறி. எப்படியாவது பாருங்க திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை தோக்கடிக்கணும், அதற்காக யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி, இந்த யார் கூட வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம்னு சொல்லும் போதுதான் பாருங்க நம்ம தெருமூர்த்தி, தெருவா குருமூர்த்தி, குருமூர்த்தி ஞாபகத்துக்கு வராரு. ஒரு மேடையில பேசினாரு, வீடு பற்றி எரிகிறது, அந்த சமயத்துல கங்கா ஜலத்துக்காக மட்டும் நம்ம காத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, சாக்கடையை மாதிரி வீசுவோம்னாரு.
வீடு பற்றி எரிகிறது, கங்கை ஜலத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது, சாக்கடை ஜலத்தையும் வாரி வீசுவோம்.
சசிகலாவை குறிப்பிட்டு சொன்னாரு, இவங்களை சேர்த்துக்க மாட்டேன் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்காதீங்க, முரண்டு பிடிக்காதீங்க, பிடிவாதமாக இருக்காதீங்க, தேர்தலை ஜெயிக்கணும்னு சொன்னா யாரை வேண்டுமானாலும் இன்க்ளூடிங் சாக்கடை உட்பட தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல ஒரு சந்தேகம், திமுகவை தோற்கடிக்க வேண்டும், எப்படியாவது நம்ம ஜெயிச்சு ஆட்சியில உட்காரணும், அதுக்காக யார் கூட வேண்டுமானால் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம்னு சொல்கின்ற இந்த இடத்துல தெரு குரு மூர்த்தி சொன்னார் இல்லைங்களா,
அதே போலதான் அது சசிகலாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அணி என்று திரளும் பொழுது கங்கை ஜலத்துக்கு மாத்திரம் நாம் காத்திருக்க முடியாது, எல்லா ஜலத்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது.
சாக்கடை. இந்த இடத்துல யார் கூட எந்த சாக்கடை கூட எந்த சாக்கடை சேர்ந்தது, எந்த கட்சி யாரு சாக்கடையா இருக்காங்கன்ட்டு நாங்க சொல்லங்க, திருமூர்த்தி தான் சொல்லணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து.
அதே மாதிரி இந்த இடத்துல தற்குறிமலையோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்காங்க, எந்த சூழ்நிலையில் அன்றைக்கு படிக்காத தற்குறி எடப்பாடின்னு சொன்ன அதே எடப்பாடி அவர்களை குறித்து அந்த கூட்டணி மேடையில என்ன சொன்னாருங்க?
இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க,
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு,
எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு.
அவமானம், அவமானம், எங்கள் மாநில தலைவர் தற்குறி மலைக்கு வெற்றிகரமான அவமானம்னு எம் ஆர் ராதா அவர்கள் சொல்ற டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. தற்குறி மலைக்கு ஏற்பட்ட வெற்றிகரமான அவமானம். இந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான அவமானத்தை அடைவதற்காகவா லண்டன்ல போய் உட்கார்ந்து உலக அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னாரே. அப்படி வெட்கப்பட்டு தலை குனிகிற இந்த இடத்துல வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி எரியத்தில் எண்ணெயை ஊத்துற மாதிரி நாங்க எதுவும் பண்ணலைங்க, சும்மா ஞாபகப்படுத்துறோம். தற்குறி மலை பேசின வீடியோ ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், உருவி எடுக்கும் வரை.
சரி, இதுவும் ஒரு ஓரமாகட்டும். இப்போ தமிழ்நாட்டின் நலனுக்காக இப்போது இருக்கும் இந்த பொம்மை முதலமைச்சரை தூக்கி எறிந்து விட்டு அகில உலக முதலமைச்சராக நான் பதவி ஏற்று தமிழ்நாட்டை எப்படி தூக்கி நிறுத்த போறேன் பாருங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்படியே கூட்டணி வைத்துக் கொண்ட அந்த சமயத்துல ஏதாவது தமிழ்நாட்டின் நலனுக்காக டிமாண்ட் ஏதாவது வச்சாங்களா அப்படின்னு பிரஸ்ல கேட்ட அந்த பிரஸ் மீட்ல அப்படியெல்லாம் டிமாண்ட்லாம் எதுவும் வைக்கலீங்களே அப்படின்னு ஒரு உண்மையை பாருங்க. வெள்ளந்தியோட வெள்ள மனசோட அமித்ஷா அவர்கள் போட்டு உடைச்சிட்டாரு.
Sir, Sir, what are the demands that ADMK came to alliance with BJP, that NDA?
एक second.
Alliance.
ADMK demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं। एक जरा बताओ भाई तमिल में।
Sir,
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை.
சிஏஏ குறித்து எதுவும் பேசலையா? பேசலையப்பா. டீலிமிட்டேஷன் குறித்து எதுவும் கோரிக்கை வைக்கலையா? வைக்கலையாப்பா. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா குறித்து எதுவும் சொல்லலையா? சொல்லலையேப்பா. நிறுத்துங்கப்பா. கேட்டாராப்பா, கேட்கலையாப்பா, கோரிக்கை வைத்தாராப்பான்னு சொல்றதுக்கு பதிலாக தான் நான் ஒரே வாயில சோழியை முடிச்சேனே அவரத மொத்தமா மேடையிலேயே. எந்த கோரிக்கையும் எந்த டிமாண்டும் வைக்கவே இல்லை. நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க நாங்க மெர்ஜ் ஆயிருக்கிறோம் கூட்டணியிலே. சரி, மெர்ஜ் ஆயிட்டீங்களே, தொகுதி பங்கீடு குறித்து ஏதாவது பேசுனீங்களா? யார் யார் எந்தெந்த தொகுதியில நிக்க போறீங்கன்ட்டு? ஏன்பா என்னப்பா இது, இப்பதான்ப்பா நாங்க புள்ளியா சுழியே போட்டிருக்கோம். இப்பதான் கூட்டணியில மறுபடியும் நாங்க கள்ள கூட்டணியிலிருந்து நேர்முக கூட்டணியாக இணைந்து வெளியே வந்திருக்கோம். இப்போதைக்கு பாருங்க கொஞ்சம் ஆற போடுவோம், அப்புறமா பாருங்க யார் யார் எந்தெந்த தொகுதியில நிக்கிறதுன்னு ஆற போட்டுட்டு அடிச்சிக்க வேண்டியதுதான். ஆரம்பத்திலேயே அடிச்சிக்க சொன்னா எப்படிப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எந்த ஒரு தொகுதி பங்கீடு குறித்து நாங்க இப்போதைக்கு டிஸ்கஸ் பண்ணல, பின்னாடி பண்ணுவாங்களாம். எங்க எதுவுமே பேசலையா? ஏங்க பேசணும்? எதுக்கு பேசணும்? ஏன் பேசணும்? எந்தெந்த பேச சொல்றீங்க நீங்க? இதெல்லாம் சாதாரண கூட்டணியா? இது இயற்கையாக இயல்பாக அமைந்த மகா கூட்டணி.
இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
அப்ப யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே பாருங்க, ஜோக்ஸ் அப்பார்ட், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார முட்டாளா நினைச்சுருக்காருங்க இவரு? இவங்க நினைத்தால் அது மதவாத கட்சி, அந்த மதவாத கட்சியோட நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம். இவர்கள் நினைத்தால் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிற கட்சி, அந்த கட்சியோட நாங்க கூட்டணியை தொடர மாட்டோம். இவர்கள் நினைத்தால் அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் தான் நாங்க தோத்தோம்னு சொல்லுவாங்க. இவர்கள் நினைத்தால் கூட்டணியை விட்டு வெளியே வருவாங்க. முதல்வர் கள்ள கூட்டணி சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லுவாங்க. இவர்கள் நினைத்தால் கூட்டணிக்குள்ள போய் ஒட்டிப்பாங்களாம்.
நேற்று நான் சொன்ன பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? அப்போ மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை லைவ்லயே வச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்க. நான் தெளிவுபடுத்தி விட்டோம். ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்திட்டோம். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி இனிமேல் எழுப்ப வேண்டாம். ஊடகங்கள், பத்திரிகை எங்களுக்கு மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணியில இரண்டு. நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான், அதோட பொருத்தி பார்க்க வேண்டாம். அதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, அதே மீண்டும் மீண்டும் நாங்கள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்? உங்களுக்கு செய்தி வேணும், விறுவிறுப்பான செய்தி போடணும், அதுக்கு ஒரு 4 பேரை வச்சுட்டு விவாத மேடை வைக்கணும், அதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிற கட்சின்னு சொன்னதும் இவங்க தான், மதவாத கட்சின்னு சொன்னதும் இவங்க தான், அந்த கட்சியோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னதும் இவங்க தான். இப்ப இதே கட்சியோட தான் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். அப்போ இந்த யோகியர்கள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து கூட்டணி வைத்துக் கொண்டால் உடனே இந்த கட்சியும் யோகிய கட்சி ஆயிடுமா? மதவாதம்லாம் இல்ல, சிறுபான்மையினருக்கு எதிராக இல்ல, எல்லாருமே நல்லவர்கள் ஆயிடுவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னோன்னு எல்லாரும் ஒத்துக்கணும். ஒத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் இந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாரா? அதனால தான் கேட்கணும் இந்த இடத்துல மறுபடியும், யாரை இவரெல்லாம் முட்டாள் நினைச்சுருக்காருங்க? இந்த இடத்துல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பேசின வீடியோ, இதே கட்சி கூட்டணியை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு பேசின வீடியோ.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கலைத்தேன்.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
மறைந்த முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும், ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தையை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சாங்க. அவங்க இருந்த வரைக்கும் அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ளவே இல்லை. அவங்க மறைந்த அந்த நொடி முதல் உடனே பாருங்க, நாங்க கூட்டணிக்கு ரெடின்னு கையெழுத்து போட்டாங்க. ஏன் அப்படி? ஏன்னா டிசைன் அப்படி. இப்படி டிசைன் செய்து செஞ்சு வச்ச ஒட்டுமொத்தமான உத்தமர்கள் யோகியர்கள் எல்லாரும் மொத்த பேரும் கிளம்பி வராங்கங்க. அந்த உத்தமர்கள் எல்லாருக்கும் தவறாமல் ஓட்டு போட்டு அதிகப்படியான மெஜாரிட்டியில தமிழ்நாட்டில் உட்கார வைங்க. தமிழ்நாடு
கோவிந்தா கோவிந்தா.
என்னதான் ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் சில பல டிமாண்டை முன் வச்சு கூட்டணி அமைத்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி தெரியாதனமா மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை பொம்மை முதலமைச்சர்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே பாருங்க, அன்றைக்கும் பொம்மையா இருந்தது இவர் தான். இப்பவும் ஒரு வேளை உட்கார்ந்துட்டாருன்னா பொம்மையா இருக்க போவதும் அவர் தான். பொம்மையா மட்டும்தான் சீட்ல கம்மு போட்டு உட்கார்ந்துக்கணும். அவரை ஆட்டி வைக்கிற கீ இருக்கு இல்லைங்களா, கீ மேல இருக்கும். மேலன்னா அந்த மேல கிடையாது, டெல்லியில இருக்கும் ஆட்சியோட கீ கண்ட்ரோல் எல்லாமே. தமிழ்நாட்டை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அதை குறிப்பிட்டு தான் முதல்வர் அவர்கள் அன்றைக்கே சொன்னாரு, இவர்கள் நம்பாதீங்க, பொய் பேசுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க, இவர்கள் வைத்துக் கொண்டிருப்பது இப்பவும்.
அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா? இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
அன்றைக்கு முதல்வர் சொல்லும் போது பொய்ன்னு சொல்லி அவரை விமர்சனம் பண்ணாங்க. இன்றைக்கு பாருங்க, உண்மையிலேயே அறிவிச்சிட்டாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து.
அப்ப பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கட்சி. ஓ, அவர் வீடியோ பார்த்து பார்த்து அவர் ஞாபகம் வந்துச்சு, சுத்துற மாதிரி நம்மளும் சுத்த ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க தோசையை. அப்ப பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. இப்போ சாதாரணமா சும்மா போய் கேட்டாலே இவர்களை போன்றவர்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா பாருங்க, குருமூர்த்தி தலைமையில போய் கேட்கற மாதிரி குருமூர்த்தி வீட்டெல்லாம் போய் பஞ்சாயத்து பண்றாங்க இல்லைங்களா, சும்மா போய் கேட்டாலே ஓட்டு போட மாட்டாங்க. இந்த குருமூர்த்தி ஆளுன்னா நம்பி தெருவுக்கு போய் ஓட்டெல்லாம் கேட்டீங்கன்னா கட்சியில பாருங்க மிஞ்சறது குருமா தான் மிஞ்சம். அது எப்பேற்பட்ட குருமாங்க, கொள்கை குருமா. அந்த சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டோம். ஆனால் கொள்கை என்று வரும்போது எங்களுக்கு இந்த சமயத்துல குருமா தான் முக்கியம்னு இந்த குருமா கொள்கையோடு தெருவுக்கு போய் ஓட்டு கேட்க போற இந்த கூட்டணியை குறித்து ஒட்டுமொத்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.